அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். வளர்பிறை பஞ்சமியானது டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி வருதுங்க. அந்த அன்னைக்கு எந்த மாதிரியெல்லாம் வாராகி அம்மன் வழிபாடு செய்யலாம், அதுவும் ஒரு குறிப்பிட்ட வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பணத்தட்டுப்பாடே நமக்கு வராது. அது குறித்தும் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. நம்ம எல்லாருக்குமே குறிப்பாக சொல்லணும்னா பெண்கள் எல்லாருக்குமே அதிகமாக தங்க நகை சேரணும், பணம் காசு கையில் புரளணும் அப்படிங்கிற ஆசை வந்து இருக்கும். அப்படி ஆசை இல்லாத பெண்களே வந்து இருக்க மாட்டாங்க. அதாவது இப்போ நகை வந்து எனக்கு பிடிக்காது, எனக்கு நகை போட்டுக்கவே பிடிக்காது அப்படின்னு நம்ம சும்மா ஒரு பேச்சுக்கு வேணால் சொல்லிக்கலாம். ஆனால் நம்ம உடம்போட குண்டுமணி அளவாவது தங்கம் ஒட்டிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. பார்க்குறவங்களும் வந்து ஓரளவுக்கு நம்மளை கௌரவமாக வந்து நடத்துவாங்க. இப்போ தங்கம் போடலின்னா யார் தான் நம்மளை மதிக்கிறாங்க சொல்லுங்கள். அப்படி இருக்கும்போது அணிந்து கொள்ள விருப்பம் இல்லை அப்படின்னாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நமக்கு உதவியாக கூட அது இருக்கும். ஏதாவது ஒன்று நம்ம பேங்க்கில் வச்சு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாகனம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், ஏதாவது ஒரு தேவைக்கு அந்த ஆபரணத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்குவோம். அதனால் எல்லா பெண்களும் வந்து பணம் நகை மீது ஆசைப்படுங்க. நம்ம எது மேலே விருப்பம் கொள்கிறோமோ அதுதான் நம்மக்கிட்ட வந்து சேரும், சரிங்களா? போதும்னு சொல்கிறது பொன் செய்யும் மருந்துங்கிறது உண்மைதான். இருந்தாலும் சில பொருட்களை நம்ம வந்து விரும்பணும்னா தான் அது நம்ம நோக்கி வரும், சரிங்களா? அதனால எது மேலேயும் எனக்கு ஆசை இல்லைன்னு சொல்லாமல் பணம் நகை ரெண்டையுமே வந்து நீங்கள் நேசியுங்கள். இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிற பரிகாரமும் பார்த்தீங்கன்னா நகை மற்றும் பணம் சேர்வதற்குண்டான ஒரு பரிகாரம் தான். ஒன்றும் இல்லை, ஒரு மூணு பொருளை நீங்கள் சேர்த்து உங்களுடைய பணப்பெட்டியில் வச்சிங்க அல்லது பீரோவில் வச்சிங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கு தேவையான அளவு பணமும் வந்து சேரும், நகையும் வந்து சேரும். என்ன பரிகாரம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இது யாரெல்லாம் வந்து செய்யலாம்னு சொல்லிடுறேன். இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யுங்க. ஆண்கள் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு நகை மீது விருப்பம் இல்லைன்னாலும் நகை சேர்த்துவதுங்கிறது உங்கள் வீட்டு அம்மாவுக்கு ரொம்பவும் பிடிக்கும் இல்லையா? அதனால நீங்களும் வந்து செய்யுங்க. அதே போல் பெண்கள் வந்து இதை மாதவிடாய் சமயத்தில் வந்து செய்ய வேண்டாங்க, ஒரு அஞ்சு நாள் கழித்து செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரம் வியாழக்கிழமை நாளில் தான் நம்ம செய்யணும். வியாழக்கிழமை நாளில் செய்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். வெள்ளிக்கிழமையும் செய்யலாம். இருந்தாலும் கரெக்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நாளில் குரு ஓரையில் செய்வது மிகச்சிறந்த பலனை வந்து தரும். ஏன்னா வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுக்கு மிகவும் உகந்தது, குபேரருக்கும் மிகவும் உகந்தது. குரு ஓரை அப்படிங்கிறது மிக சிறந்த நேரம். அதனால இந்த நேரத்தை நம்ம தேர்வு செஞ்சு இந்த பரிகாரத்தை செய்யும்போது நம்ம எதிர்பார்த்த எல்லா பலன்களுமே வந்து நமக்கு கிடைக்கும். வியாழக்கிழமை குரு ஓரைங்கிறது பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். இந்த மூன்று நேரத்தில் எந்த நேரத்தை வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒருவேளை இந்த மூன்று நேரத்தை உங்களால் ஃபாலோ பண்ண முடியல, ஏதோ ஒரு சூழ்நிலையால் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது வியாழக்கிழமை நாளில் ஏதாவது ஒரு நேரத்தை வந்து நீங்கள் தேர்வு செய்யுங்க. ஆனால் அந்த நேரம் வந்து ராகு காலம் யமகண்டமாக இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. நான் சொன்ன ஓரை நேரத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். ஒருவேளை உங்களால் இப்போ பண்ண முடியலை அப்படின்னா மட்டும் நீங்கள் நல்ல நேரம் பார்த்து செய்யுங்க. ராகு கால யமகண்டம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. வீட்டில் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு விநாயகர் பெருமானையும் குரு பகவானையும் குபேரரையும் வழிபாடு செஞ்ச பிறகு இது செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். சரிங்களா? அது மாதிரியும் வந்து வாய்ப்பு கிடைச்சதுன்னா பண்ணுங்க. ஓம் குபேராய நம, ஓம் தனபதியே நம, இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டும் கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அற்புதமான மந்திரம் இது. சரிங்களா? இப்போ இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணியை வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷன் தான். சரிங்களா? நான் சொல்கிறத வந்து நீங்கள் தனித்தனியாகவும் வைக்கலாம், இல்லை இது போல் வந்து ஒரு சின்ன மூட்டை மாதிரி கட்டி வச்சிங்கனாலும் நல்லது தான். அதனால் இந்த மூட்டைங்கிறது கம்பல்சன் கிடையாது, நான் இப்போவே சொல்லிடுறேன். மூட்டை கட்ட விருப்பம் இருக்கிறவங்க மஞ்சள் துணியில் நான் சொல்கிற இந்த மூணு பொருளையும் வந்து வைங்க. முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயம். கட்டாயம் வந்து ஐந்து ரூபாய் நாணயம் தான் நீங்கள் எடுத்துக்கணும், அதனால் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா குண்டுமணி அளவாவது தங்கம். இது வந்து நான் அந்த அமாவாசை பரிகாரத்துக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, உடஞ்ச தோடு, மூக்குத்தி, திருகாணி இது போல் எடுத்துக்கோங்கன்ட்டு. அந்த மாதிரி இல்லாமல் உங்கள் வீட்டில் வந்துட்டு நீங்கள் ஏதாவது வச்சுருப்பீங்கள்ல சின்ன சின்ன நகைகள், நல்ல கம்மலாக இருந்தாலும் சரி மோதிரமாக இருந்தாலும் சரி, எதுவாக ஒன்று நல்லதாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதையவே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? கட்டாயம் வந்து எடுத்துக்கோங்க. வெள்ளியில் வைக்கிறதுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா வெள்ளியும் சேர்த்து வைங்க, இல்லைன்னா இந்த தங்கத்தை மட்டும் வைங்க. இப்போ ஐந்து ரூபாய் நாணயத்தோட நம்ம இந்த ரெண்டையும் வந்து வச்சுட்டோமா. அடுத்து நமக்கு அதி முக்கியமாக தேவைப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் வந்து எந்த பொருளோட சேர்த்து வைக்கிறோமோ அந்த பொருள் வந்து பன்மடங்கு பெருகும். இப்போ இதை காசோட வச்சிங்கன்னா காசு பெருகிட்டே இருக்கும், நகையோட வச்சிங்க அப்படின்னா நகை பெருகிட்டே இருக்கும். அது மாதிரி ஒரு சக்தி வந்து இந்த ஜாதிக்காய்க்கு உண்டு. ஏற்கனவே ஜாதிக்காய் குறித்து நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். சரிங்களா? அதனால் கட்டாயம் வந்து வாங்கிக்கோங்க. நிறைய கடைகளில் கிடைக்கிது, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், நாட்டு மருந்து கடைன்னு எல்லா பக்கமும் கிடைக்கிது. இதை நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ மூணு பொருளையும் நீங்கள் சேர்த்து ஒரு சின்ன மூட்டை மாதிரி வந்து கட்டி உங்களுடைய பணம் வைக்கும் பெட்டியில் வந்து வச்சுருங்க. அதாவது பீரோவில் வச்சுருங்க. சிலரெல்லாம் மரத்தாலான பெட்டியில் பணம் நகை சேர்த்து வைப்பாங்க, அங்கே கூட வந்து வச்சுருங்க. அவ்வளவே தான். வாரம் ஒரு முறை நீங்கள் வீட்டுக்கு சாம்பிராணி காட்டும்போது இந்த பீரோ ஓப்பன் பண்ணி இந்த மூட்டைக்கும் வந்து காட்டுங்க. இது வந்து சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும், அதுக்காக சொல்கிறேன். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி மூட்டையெல்லாம் கட்டி வைக்க விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறவங்க நீங்கள் பணம் வச்சுருக்கிறீங்க பார்த்தீங்களா பீரோவில், அந்த நோட்டுக்கு பக்கத்துலேயே இந்த ஜாதிக்காயை வந்து நீங்கள் ஒன்று வச்சிடலாம். நகை வைக்கிற பெட்டியில் அப்படியே ஒரு ஜாதிக்காயை வந்து வச்சிடலாம். இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி பண்ணீங்க அப்படிங்கும்போது இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா இந்த மஞ்சள் நிற துணியும் நம்ம பயன்படுத்தியிருக்கோம் இல்லையா, அதனால இன்னும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். இது போல் வந்து பண்ணுங்க. அடுத்து கமெண்ட்ல கண்டிப்பாக என்கிட்ட இந்த ஒரு கேள்வி கேட்பீங்க, எங்கள் வீட்டில் குண்டுமணி அளவு கூட தங்கம் இல்லையே, நாங்கள் எப்படி இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு வந்து கேட்பீங்க. உங்களுக்கு திரும்பவும் நான் தான் சொல்கிறேன், இப்போ வந்து தங்கம் வாங்கணும் அப்படின்னா நமக்கு வந்து காசு வேணும் இல்லையா? அப்போ அந்த காசு சேர்த்துறதுக்காக இந்த ஜாதிக்காயோட ஐந்து ரூபாயை வந்து வையுங்க, சரிங்களா? இதை வச்சு உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு சீக்கிரமாகவே கிடச்சிரும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளரே நல்ல ரிசல்ட் வந்து தெரிஞ்சிரும், நல்ல காசு சேர்ந்துரும். அதுக்கப்புறமா போயிட்டு ஒரு ஒரு கிராம் அளவு தங்கம் வாங்கிட்டு வாங்க, சரிங்களா? ஒரு கிராம் அளவுக்கு வாங்கிட்டு வந்து இது போல் ஜாதிக்காயோட வந்து வச்சிடுங்க. அப்போ உங்களுக்கு தங்கமும் சேரும் பணமும் சேரும், சரிங்களா? அந்த மாதிரி வந்து பண்ணுங்க. அடுத்து ஒரு கேள்வி வரலாம், இது எத்தனை நாள் வந்து அப்படி இருக்கணும் அப்படின்ட்டு. இந்த ஜாதிக்காய் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. அதனால் நீங்கள் வந்து இதை அப்படியே வச்சுக்கலாம். ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ வருஷத்துக்கு ஒரு முறையோ கூட நீங்கள் வந்துட்டு மாற்றலாம். அப்படி மாற்றும் போது இதை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்பவும் புதுசாக ஒரு ஜாதிக்காயை வாங்கி இதே ஐந்து ரூபாய் நாணயம் மற்றும் இதே நகையோடவே நீங்கள் சேர்த்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இன்றளவும் நிறைய பேர் வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. மார்வாடிகள் வச்சிருக்கிற கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ நகை கடை வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக அங்கே வந்துட்டு ஒரு ஜாதிக்காயை அந்த நகையை வைக்கிற பாக்ஸில் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. மேலும் அந்த கல்லாப்பெட்டி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து அந்த ஜாதிக்காயை கட்டாயம் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. போல் நீங்கள் ஏதாவது வியாபாரம் செய்கிறீங்க, தொழில் செய்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் பணம் போட்டு வைக்கும் பெட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெட்டிக்குள்ளே கூட நீங்கள் இது போல் ஜாதிக்காயை போட்டு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பண வரவுங்கிறது ரொம்பவுமே அதிகரிக்கும். மேலும் அந்த மாதிரி வியாபார ஸ்தலங்களில் நீங்கள் போட்டு வைக்கும்போது ஒரு வெள்ளை நிற சீட்டில் லாபம் அப்படின்னு சொல்லி ம மஞ்சள் இருக்கு இல்லையா, மஞ்சளை வந்து தண்ணீரில் கலந்து உங்களோட மோதிர விரலை தொட்டு நீங்கள் எழுதுங்க. லாபம்னு எழுதிட்டு அதுக்குள்ளே இந்த ஜாதிக்காயை வச்சு உங்களுடைய கல்லாப்பெட்டியில் வைங்க. இது போல் வச்சிங்கனாலும் நிச்சயம் வந்து பண வரவு அதிகரிக்கும், தொழில் விருத்தியாகும். நான் சொன்ன மெத்தடு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வியாழக்கிழமை நாள் செய்யுங்க. அதுவும் இந்த வியாழக்கிழமை செய்யும்போது வளர்பெரியாகவும் இருக்குது, நம்மளுக்கு மென்மேலும் வந்து பணமும் நகையும் வந்து வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி இந்த நாளை தவற விட்டவங்க அடுத்து வியாழக்கிழமை செய்யுங்க. எப்போ முடியுதோ அப்போ செய்யுங்க. கட்டாயம் வியாழக்கிழமை நாளில் நான் சொன்ன நேரத்தில் செய்யுங்க, இன்னும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.